அறுபத்தி இரண்டாவது திருப்பாடல். நல்ல கவித்துவம் மிக்க பாடல். வேலின் பெருமையை அழகாய்ச் சொல்லக்கூடிய பாடல். உயர்ந்த சான்றோர்களைப் பற்றி பேசும் பொழுது உவமைகளும் உயர்ந்ததாகவே வரும். இந்த வேலின் பெருமை எப்படி தெரியுமா? ஆலமரத்தின் கீழே இருக்கிறாரே சிவபெருமான், அவருக்கு எது அழகு? அவர் கழுத்தில போட்டிருக்கிற பிரம்ம கபாலமாகிற மாலை அழகு, தலைமாலை. உலகத்தையெல்லாம் உண்டாரே திருமால், அவருக்கு எது அழகு? அவர் சூடியிருக்கிற துளாய், துளசி மாலை. மயிலில் வரக்கூடிய எம்பெருமான் திருவடிகள், அதுக்கு எது அழகு? வந்து பணியக்கூடிய தேவர்களின் முடியும் அவர்கள் அணிந்த கடப்ப மாலையும். வேலுக்கு என்ன அழகு? வேலிலே குத்தி இருக்கக்கூடிய கடல், சூரன், மேருமலை, இந்த மூன்றும் வேலுக்கு அழகு என்று முருகப்பெருமான், சிவபெருமான், திருமால் மூவரோடு சமமாக வேலையும் வைத்து உவமை சொல்லி அழகை காட்டுகிறார். இது வேலுக்கு அலங்காரம். இதுவரை பேசியது முருகனுக்கு அலங்காரம். இந்த பாடல் வேலுக்கு அலங்காரம். இதிலே மாலுக்கு அலங்காரமும் வந்தது, ஆளுக்கு அலங்காரமும் வந்தது, முருகப்பெருமான் காலுக்கு அலங்காரமும் வந்தது. ஆளுக்கணிகலம் வெண்.